உலகப் பாவை 29. அறிவியலால் ஆக்கம் வேண்டும். அறிவியலால் இயற்கை தன்னை அணுவணுவாய் அறிந்து மாந்தர் பொறி தெளிந்து கூடி வாழும் புதிய நெறி புலர வேண்டும். வெறி கொண்ட மனித போக்கு வேற்றுமைகள் தீமையாவும் அறிவியலின் ஆற்றல் தன்னால் அழிவின் வாய் சேர வேண்டும். அறிவியலால் உலகம் எங்கும் அன்புறவு பூத்து சான்றோர் குறிக்கொள்ளும் நலன்கள் யாவும் கூடிய கைகூடல் வேண்டும். அறிவியலால் அமைதி ஓங்கி அனைத்துலகும் மேன்மை காண உரிய வழி எடுத்து கூறி உலா வருவாய் உலகப்பாவாய்.